இவ உலக மகா ஏமாத்துக்காரிப்பா. என்ன உங்களை அம்மாவை நம்ம எல்லாரையும் இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கா. என்னடா அப்படி ஏமாத்தினா? சொல்றேன், ஒண்ணு ஒன்னா சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். அம்மா, இவ உங்ககிட்ட என்ன படிச்சிருக்கிறதா சொன்னா? MA English literature. நல்லா கேட்டுக்கோங்க, இவ எம்ஏயும் படிக்கல, எம்பிஏவும் படிக்கல, வெறும் +2 தான் படிச்சிருக்கா. ஸ்கூல்ல வேலை வாங்கி கொடுத்தீங்களாப்பா, அப்ப கூட சர்டிபிகேட் கேட்டாங்களே, அதுக்கு இவ என்ன சொன்னா? சர்டிபிகேட் தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னால. சர்டிபிகேட் இருந்தா தானே தொலைறதுக்கு, படிச்சாதானே சர்டிபிகேட்டே கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் கொடுக்க முடியாம தான் இவ இந்த வேலையே விட்டுட்டா. டீச்சர் வேலையை விட்டுட்டு ஹோட்டல்ல சப்ளையர் வேலை பார்த்துட்டு இருந்தா. இவ படிச்சுதான் சொன்னால ஒரு காலேஜ், அந்த காலேஜ்ல டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது மேடம் படிக்கவே இல்லைன்னு. ஸ்கூல்ல வேலையை விட்டுட்டு கோயில் பஸ் ஸ்டாண்டு தெரு தெருவா உட்காந்துட்டு இருந்திருக்கா. டேய் சரவணா, அந்த பிள்ளைய பார்த்தா பொய் சொல்ற மாதிரியா தெரியுது. நீ கோவத்துல ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்க. அது பத்தாதுன்னு இவ மாசமா இருக்கிற மாதிரி பொய் சொன்னான். எதுக்கு? இந்த வீட்டுக்குள்ள திரும்பி வரத்துக்காக. இல்ல மாமா, அந்த விஷயத்துல மட்டும் நான் கண்டிப்பா பொய் சொல்லல. இவ ஆதார் கார்டை பார்த்துதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இவ என்னை விட 2 வயசு பெரியவ. வயசை மறைச்சி படிப்பை மறைச்சி இவளை என் தலையில கட்டி வச்சுட்டாங்கப்பா. இவ என்னை விட பெரியவளா இருந்துட்டு போட்டோம், படிக்காதவளா கூட இருக்கட்டும், எங்களுக்கு குழந்தைய பிறக்காம கூட போகட்டும். ஆனா இந்த உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருந்தா பிரச்சனை வந்திருக்காதுல்ல. என்னமோ நான் தப்பு பண்ண மாதிரி உங்க எல்லார்கிட்டயும் காட்டி என்ன கெட்டவளா காட்டிக்கிட்டு அவளை நல்லவளா காட்டிக்கிட்டா. அவங்க குடும்பமா சேர்ந்து நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டாங்களேப்பா. மூத்த மருமக எனக்கு மகள் மாதிரின்னு சொல்லுவீங்களேப்பா, உங்களை ஏமாத்திட்டாங்களே. சரவணா, என்னால நீ சொல்றத இப்ப கூட ஏத்துக்க முடியலப்பா. இப்படிலாம் கூடவா மனுஷங்க இருப்பாங்க? இருக்காங்களேமா, நம்ம கூட நம்ம குடும்பத்திலே இருக்காங்களே. என்னென்ன இது எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ளே வச்சு கஷ்டப்பட்டு இருக்கியே. அவ பேரு தங்கமயிலான்னு கூட எனக்கு தெரியலமா. உண்மையா அது அவ குடும்பமான்னு கூட எனக்கு தெரியல.